Hi friends, welcome to மோகனா சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ராகி மாவு இருந்தால் போதுங்க, சூப்பரான ஹெல்த்தியான கேக்கு நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். வாங்க இந்த கேக்கை எப்படி ஸ்பாஞ்சியாக செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ டீட்டெயிலாக புரியும். இந்த மாதிரி ஹெல்த்தியான கேக் ரெசிபி வேணும்னா தொடர்ந்து மோகனா சமையல் சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ragi cake செய்கிறதுக்கு ஒரு பவுலில் 1.5 கப் ராகி மாவு சேர்த்துக்கலாம். பாருங்கள், எந்த கப்பில் அளக்குறீங்களோ அந்த கப்லேயே எல்லா மெஷர்மெண்ட்டையும் எடுத்துக்கலாம். நான் இந்த ஒரு குட்டி கப்பில் 1.5 கப் ராகி மாவு எடுத்துக்கிட்டேன். நீங்களும் எந்த கப்பில் வேணாலும் மெஷர்மெண்ட்டை எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு நல்ல பழுத்த வாழைப்பழம் இருந்தால் அதையும் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 2 வாழைப்பழம் இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். இதை தோலெல்லாம் உரிச்சிட்டு இதை குட்டி குட்டி பீஸாக வாழைப்பழத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு பவுலில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி வச்சுக்கோங்க. அதை இப்போது மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணுன்னா இன்னும் ஒரு முட்டை கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு முட்டை சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா மூடி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போது அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இது இனிப்புக்காக 1 கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு சுகர் இன்னும் வேணும்னா இன்னும் கூட சுகர் சேர்த்துக்கோங்க. இது கூட இப்போ நறுக்கி வச்ச வாழைப்பழத்தையும் சேர்த்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ பாருங்கள், எல்லா வாழைப்பழத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை நல்லா ஒரு ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த வெல்லம் எல்லாம் நம்ம நல்லா அரைப்பட்டு வந்திருக்கணும், கட்டிகள் இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச ராகி மாவில் நம்ம அரைச்சி வச்சதை இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி மெஷர்மெண்ட்டில் செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே இதை ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ 1 கப் பாலை நல்லா காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்லேயே எல்லா அளவையும் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு, ஒரு 1/4 டீஸ்பூன் சமையல் சோடா சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நம்மளோட கேக் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட லாஸ்ட்டாக ஈனோ சேர்த்துக்கலாம். ஒரு பேக்கெட் ஆஃப் ஈனோ இதோட சேர்த்துக்கோங்க. ஈனோ சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளோட கேக் பேட்டர் இன்னும் சாஃப்டாக சூப்பராக வரும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முட்டை, பால் இது இருந்தாவே போதும். வாழைப்பழம் ஈஸியாக செஞ்சிடலாம் நம்மளும் கேக்கு. பிகினர்ஸ் கூட அவ்வளோ ஈஸியாக இருக்கும் இந்த கேக்கு. இப்போ நம்மளோட கேக் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எந்த கப்பில் மாற்ற போகிறோமோ அந்த மாதிரி கேக் டின் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்மால் கேக் டின் எடுத்திருக்கேன். அதில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஆயில் இல்லைன்னா நெய் கூட அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்மளோட கேக் பேட்டரை இதோட ஆட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஆட் பண்ணியாச்சு கொஞ்சம் கொஞ்சமாக. இதை ஆட் பண்ணதும் ஒரு 2 தட்டு தட்டி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி டேப் பண்ணிடுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மேலே ஸ்டாண்டை போட்டு ஒரு free heat 5 minutes free heat பண்ணிடுங்க. ஃப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட கேக் பேட்டரை கேக் ஸ்டாண்டில் வச்சிடலாம். இப்போ மூடி போட்டுடலாம். லோ ஃப்ளேமில் ஒரு 30லேருந்து 35 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ராகி மாவு கேக் நமக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், கத்தியை விட்டு பார்க்கலாம். ஒட்டாமல் வந்துருச்சுன்னா நம்மளோட கேக் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், கத்தியில் ஒட்டாப்பில் வந்திருக்கு. நம்மளோட கேக் ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கேக்கை நல்லா ஆற விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஆற விட்டுட்டு கத்திகள் நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் இதோட ஓரங்கள்லாம் இந்த மாதிரி சுற்றியும் கீறி விட்டுறலாம் கத்தியால். மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட ராகி கேக்கு சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம பீஸ் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், கத்தியை விட்டு நல்லா அழகாக பீஸ் போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்பாஞ்சியான ராகி மாவு கேக்கு நாமளும் வீட்டிலையே செஞ்சிடலாம். இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணிங்களா நீங்களும் ஒரு கேக்கை ரெடி பண்ணிடலாம். இதை ராகி மாவில் வச்சு தான் செஞ்சோம்னா கூட யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. வீட்டில் கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா டக்குன்னு இதை செஞ்சு கொடுத்துருங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.